விவசாயிகளே வணக்கம். விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேட்ரி ஸ்ப்ரேயர். ஏன்னா விவசாயம் செய்கிற விவசாயிகள் கண்டிப்பாக ஒரு கைத்தெளிப்பான் வேணும். இப்போல்லாம் கைத்தெளிப்பான் இல்லாமல், ஏன்னா ஆட்கள் பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது என்னென்னா, விவசாயன்றது எளிய முறையில் செய்யக்கூடியதாக மாற்றக்கூடியது. அதனால் இப்போ பேட்ரி ஸ்ப்ரேயர்ன்றது அதிகப்படியான யூசேஜில் இருக்குது. இந்த பேட்ரி ஸ்ப்ரேயரு எது பெஸ்ட்டு, இது வாங்கும் போது என்னென்ன கவனிக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். விவசாயிகளே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வேண்டிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பேட்ரி ஸ்ப்ரேயரில் பார்த்திங்கன்னா கம்பெனின்னு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனி இருக்குங்க. அது எந்த கம்பெனி அந்த கம்பெனின்னு நான் எந்த கம்பெனியும் நான் பிராண்டட் பண்ணவோ அது இது பண்ணுறதுக்கோ வரல. விவசாயிகள் வந்து தரமான ஸ்ப்ரேயர்களை வாங்கி யூஸ் பண்ணணும். ஏன்னா பேட்ரி ஸ்ப்ரேயர்னு போய் கேட்டு நம்ம அதை வாங்கிட்டு வந்துடுறோம். அதில் என்னென்ன இருக்கணும் அப்படின்றத ஒரு குறைந்தபட்ச நாலேஜோடு நம்ம போய் வாங்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போடுறேன். இப்போ நீங்கள் பேட்ரி ஸ்ப்ரேயர் வாங்கும் போது பிராண்டட் ஐட்டமாகவே வாங்குங்க. அதில் உங்களுக்கு தெரியும் ஆஸ்பி இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. அதேமாரி இந்த பேட்ரி ஸ்ப்ரேயர்னு வந்தது வெஸ்ட்மேன் ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனிலாம் கிடைச்சா வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பேட்ரி ஸ்ப்ரேயரை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தி விட்டது. அதுமாரி எந்த கம்பெனின்றதை விட தரமான ஸ்ப்ரேயராக இருக்கணும். விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ப்ரேயரை வந்து வாங்கிட்டு வந்துடாதீங்க. முதல்ல அந்த பேட்ரி ஸ்ப்ரேயரில் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பேட்ரியோட வோல்டேஜ், அந்த வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்டேஜ், அதுதான் ஈவனாக எல்லா பேட்ரி ஸ்ப்ரேயருக்கும் வரும். அந்த பேட்ரி வந்து பிராண்டடாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பேட்ரி எந்த அளவுக்கு சார்ஜ் நிற்கிதோ அந்த அளவுக்கு தான் அந்த ஸ்ப்ரேயர் வந்து வேலை செய்யும். 12 வோல்ட்டு பேட்ரி கெப்பாசிட்டி அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். மெயின் வந்து அதுதான் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த 12 வோல்ட்டில் 16 லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள ஸ்ப்ரேயராக வாங்குங்க. அப்போ வாட்டரோட கெப்பாசிட்டி வந்து 16 லிட்டர்ஸ். அதே மாதிரி 12 வோல்ட்டில் ஆம்ஸ் நிறையா இருக்குங்க. நீங்கள் அதை பார்த்து வாங்கணும். ஏன்னா நீங்கள் ஆம்ஸ் எந்த அளவுக்கு வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது வந்து ஸ்ப்ரே பண்ணும், அதுக்கு உண்டான ஸ்ப்ரேயர் பண்ணுங்க. அதேமாதிரி கனெக்டர் இருக்கு இல்லையா, அந்த கனெக்டர்லாம் வந்து எல்லாமே பிளாஸ்டிக் இல்லாமல் கனெக்டரை ஜாயின் பண்ணும் போது பித்தளை வருங்க. அந்த பித்தளை வர்ற அந்த கனெக்டர் மேக்ஸிமம் அதே மாதிரி இருந்தால் வாங்க. அதே மாதிரி ஃபில்ட்ரு வந்து டபுள் ஃபில்ட்ரு இருக்கும். மேலே ஒரு ஃபில்ட்ரும் உள்ளே ஒரு ஃபில்ட்ரும் டபுள் ஃபில்ட்ரு இருக்கும். டபுள் ஃபில்ட்ரு உள்ள ஸ்ப்ரேயரான்னு கேட்டுவாங்க. ஏன்னா ஸ்ப்ரேயர் அடிக்கிற உங்கள் விவசாயிகளுக்கு தெரியும், தூசுகள் வந்து அடையாமல் இருக்கிறதுக்காக தான் அது மாதிரி டபுள் ஃபில்ட்ரு உள்ள அது. அதே மாதிரி மோட்டார் வந்து தரமான மோட்டராக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். என்ன கம்பெனி மோட்ரு அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மோட்டரும் பேட்ரியும் தான் மிக மிக முக்கியங்க இந்த ஸ்ப்ரேயரில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓரிங் கனெக்ட் பண்ணுற ஓரிங் வந்து தரமான ஓரிங்கா. ஏன்னா ஓரிங் சரியில்லைன்னா வாட்டர் லீக்கேஜ் ஸ்ப்ரே பண்ணுற அந்த இதில் வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகும். அதனால் ஓரிங்கை செக் பண்ணிங்க, அது தரமானதாக இருக்கணும். இது இந்த மாதிரி தரமான இருக்கிறது ஸ்ப்ரேயராக பார்த்து வாங்குங்க. விலை கம்மி உள்ளதா அப்படின்றத பார்க்காதீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 12 வோல்ட்டு அப்படின்னா அதில் 8 ஆம்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு 20லேருந்து 22 ஸ்ப்ரேயர் பண்ணும். அதே மாதிரி 12 வோல்ட்டு 12 ஆம்ஸ் இருக்குங்க. இது வந்து 25 to 30 spray வர வரைக்கும் ஸ்ப்ரேயர் பண்ணும் ஒரு டைம் சார்ஜ் பண்ணால். அடுத்தது 12 ஆம்ஸில் 12 வோல்ட்டில் 14 ஆம்ஸுங்க. இது வந்து ஒரு 30லேருந்து 33 ஸ்ப்ரேயர் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணுங்க. இது வந்து டபுள் பம்பு உள்ளது. இது இந்த 14 ஆம்ஸ் சொல்கிறது. இது கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எது தேவையோ அந்த ஸ்ப்ரேயரை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.